சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இணைந்திருக்கும் நான் மாதுரி மோகனகுமார். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளுக்காக ஒரு தூதுக்குழு எகிப்திற்கு விஜயம் செய்ய இருப்பதாக ஹமாஸ் தலைவர் சொல்லியிருக்கிறார். மறுபுறம் அமெரிக்க துருப்புக்கள் மீது ஹமாஸ் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருப்பதற்கான எந்த அறிகுறிகளும் தெரியவில்லை என்று அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் கூறியிருக்கிறார். இதற்கிடையில் இஸ்ரேலிய எதிர்க்கட்சி தலைவருக்கும் இஸ்ரேலிய பிரதமருக்கும் இடையே பிரபல்யத்தில் மிகப்பெரிய அளவு வேறுபாடு ஏற்பட்டிருக்கிறது. மறுபுறம் இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்ட கப்பலினுடைய பணியாளர்களை விடுவித்திருப்பதாக ஈரான் தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் இந்தியா சீனா எல்லையோரம் அமைந்திருக்கின்ற மிக முக்கியமான விமானப்படை தளங்களை சீனா மேம்படுத்தி வருவதை செயற்கைக்கோள் படங்கள் காட்டுகின்றன. இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். காசா பகுதியில் போர் நிறுத்தத்திற்காக இஸ்ரேலுடன் மறைமுக பேச்சுவார்த்தைகளை தொடர்வதற்கு ஒரு தூதுக்குழு விரைவில் எகிப்திற்கு விஜயம் செய்யும் என்று ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே தெரிவித்திருக்கிறார். ஹனியேவுக்கும் எகிப்திய உளவுத்துறை தலைவரான அப்பாஸ் கமலுக்கும் இடையிலான தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு இந்த முடிவு தெரிய வந்திருக்கிறது. ஒரு ஹமாஸ் அறிக்கையின்படி ஹனியே கமலிடம் ஒரு தூதுக்குழு விரைவில் எகிப்திற்கு வரும் அப்படின்னு சொல்லியும் பேச்சுவார்த்தைகள் தொடரும் என்றும் எங்கள் மக்களினுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற மற்றும் ஆக்கிரமிப்பை தடுக்கின்ற ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவதற்காக இந்த பேச்சுவார்த்தைகள் தொடரும் அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கிறார். கட்டார் பிரதமர் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானியுடன் ஹனியே ஒரு தொலைபேசி அழைப்பையும் மேற்கொண்டிருக்கிறார். இதன்போது எங்கள் மக்களினுடைய கோரிக்கைகளை பூர்த்தி செய்கின்ற மற்றும் அவர்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பை நிறுத்துகின்ற போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவதை நோக்கமாக கொண்ட தற்போதைய விவாதங்களை தொடர அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே எகிப்து மற்றும் கத்தார் ஆகிய இரு நாடுகளிலும் மறைமுக பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கின்றன. இது ஒரு கைதி பரிமாற்றத்தை உள்ளடக்கிய ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது. இதன் கீழ் இஸ்ரேலிய சிறைகளில் இருந்து பாலஸ்தீனர்களை விடுவிப்பதற்கு ஈடாக இஸ்ரேலிய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் திங்கட்கிழமையன்று இஸ்ரேலிய சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிக்க இஸ்ரேல் ஹமாஸுக்கு ஒரு தாராளமான வாய்ப்பை வழங்கியது அப்படின்னு சொல்லி இது ஒரு போர் நிறுத்தத்திற்கு வழிவகுக்கும் என்றும் தெரிவித்திருந்தார். இதற்கிடையில் பிணை கைதியாக கடத்தப்பட்ட இட்ரார் என்பவர் இறந்திருப்பதாக வியாழக்கிழமை செய்தி நிறுவனங்களில் தகவல் வெளியாகி இருப்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. மறுபுறம் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் லாயிட் ஒஸ்டின் கூறுகையில் காசாவில் இருக்கின்ற அமெரிக்க துருப்புக்கள் மீது ஹமாஸ் தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதற்கான எந்த அறிகுறியும் காணப்படவில்லை அப்படின்னு சொல்லியும், ஆனால் ராணுவ வீரர்களினுடைய பாதுகாப்பிற்காக போதுமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். நான் ஹமாஸினுடைய உளவுத்துறை தகவல்களை பற்றி விவாதிக்கவில்லை, ஆனால் அத்தகைய தாக்குதல்களை மேற்கொள்வதற்கான நோக்கம் ஹமாஸ் அமைப்பிடம் இருப்பதற்கான அறிகுறிகள் எதுவும் தற்போது காணப்படவில்லை அப்படின்னு சொல்லியும் ஆஸ்டின் கூறியிருக்கிறார். இதற்கிடையில் இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர் பென்னி கான்ஸுக்கும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கும் இடையே பிரபலியத்தில் இருக்கின்ற இடைவெளி தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக ஹிப்ரு மொழி செய்தித்தாளான மரீவ் அதனுடைய கருத்து கணிப்பில் தெரிவித்திருக்கிறது. பதிலளித்திருப்பவர்களில் நாற்பத்தி ஏழு சதவீதம் பேர் பென்னி காண்ட்ஸ் இஸ்ரேலினுடைய பிரதமராக வேண்டும் என்று விரும்புகிறார்கள். முப்பத்தி மூன்று சதவீதம் பேர் நெதன்யாகு நாட்டை வழிநடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறார்கள். கடந்த வாரம் நடந்த மரீவ் கருத்து கணிப்பு இரண்டுக்கும் இடையிலான இடைவெளி ஒன்பது சதவீதமாக தற்போது இருக்கிறது. கடந்த வாரம் இருபத்தி ஒன்பது இடங்களை பெற்றிருந்த நிலையில் நெதன்யாகுவினுடைய லிக்குட் கட்சி தற்போது வெறும் பத்தொன்பது இடங்களை மட்டுமே வெல்லும் அப்படின்னு சொல்லியும், இன்று ஒரு தேர்தல் நடத்தப்பட்டால் பென்னி கான்ஸினுடைய தேசிய ஒற்றுமை கட்சி முப்பத்தி ஒரு இடங்களை வெல்லும் அப்படின்னு சொல்லியும் அந்த கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. காசா மீதான போரை கையாண்டது மற்றும் இஸ்ரேலிய கைதிகளை மீட்டெடுக்க தவறியதற்காக நெதன்யாகுவினுடைய அரசாங்கம் கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டிருப்பதால் அக்டோபர் ஏழு முதல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய புகழ் இஸ்ரேலில் மிக மோசம் அடைந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இது இவ்வாறு இருக்கின்ற நிலையில் மறுபுறம் மனிதாபிமான நடவடிக்கையில் இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்ட கப்பலினுடைய பணியாளர்கள் விடுவிக்கப்பட்டிருப்பதாக ஈரான் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்ட போர்த்துகீச கொடியுடைய கப்பலினுடைய பணியாளர்களை ஈரான் விடுவித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ஈரான் வெளியுறவு மந்திரி ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியன் சொல்லியிருக்கிறார். ஆனால் கப்பலினுடைய கட்டுப்பாட்டை ஈரான் இன்னமும் தன்னிடம் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. ஈரானினுடைய பிராந்திய கடற்பகுதியில் அதன் டேடரை அணைத்து வழிச்செலுத்தலின் பாதுகாப்பிற்கு ஆபத்தை விளைவித்த கைப்பற்றப்பட்ட கப்பல் தற்போது நீதிமன்ற காவலில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஈரான் வெளியுறவு அமைச்சகம் குறிப்பிட்டிருக்கிறது. இஸ்ரேல் காசா போர் நிலவரம் இவ்வாறு இருக்க மறுபுறம் சீனாவினுடைய நடவடிக்கைகளும் அச்சப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. சமீபத்தில் வெளியாகி இருக்கின்ற செயற்கைக்கோள் புகைப்படங்கள் மூலமாக இந்தியா சீனா எல்லையோரம் அமைந்திருக்கின்ற இரண்டு முக்கியமான விமானப்படை தளங்களை சீனா மேம்படுத்தி நவீனப்படுத்தி வருவது தெரிய வந்திருக்கிறது. முதலாவது தளம் மேற்கு வங்க மாநிலம் டார்ஜிங் நகரத்தில் அமைந்திருக்கின்ற பாக்டோக்ரா விமானப்படை தளம். இந்த தளம் சிக்கன் நெக் பாதை என அழைக்கப்படுகின்ற இந்தியா மற்றும் வடகிழக்கு மாநிலங்களை இணைக்கின்ற மிகவும் குறுகிய பகுதியில் அமைந்திருக்கிறது. இது எதிரிகளுக்கு எளிதான ஒரு இலக்காகும். இந்த பகுதியை கைப்பற்றினால் வடகிழக்கு மாநிலங்கள் அனைத்துமே இந்தியாவிலிருந்து துண்டிக்கப்படும் அபாயம் இருக்கிறது. ஆகவே இந்த பகுதியினுடைய பாதுகாப்பிற்கு இந்த தளம் இன்றியமையாத ஒன்று. செயற்கைக்கோள் புகைப்படங்கள் இந்த தளத்தில் இருக்கின்ற விமான ஓடுபாதையில் பல முக்கிய மாற்றங்கள் கடந்த சில மாதங்களில் செய்யப்பட்டிருப்பதை காட்டுகிறது. மேலும் இவற்றுடன் கூடுதலாக விமானங்களை நிறுத்தி வைக்கின்ற செட்கள் ஆகியவையும் கட்டமைக்கப்பட்டிருப்பதையும் அந்த புகைப்படங்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றன. இரண்டாவது, அசாம் மாநிலத்தினுடைய திப்ருகர் நகரில் அமைந்திருக்கின்ற சாபுவா விமானப்படை தளத்திலும் பல்வேறு உட்கட்டமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதையும் மேற்குறிப்பிட்ட அந்த செயற்கைக்கோள் படங்கள் தெரியப்படுத்தி இருக்கின்றன. விமானப்படை தளங்களில் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த உள்கட்டமைப்பு பணிகள் தவிர சீனாவுடனான எல்லையோர பகுதிகளில் அசாத்திய வேகத்தில் பார்டர் ரோட் ஆர்கனைசேஷன்ஸ், அதாவது எல்லையோர சாலைகள் கட்டுமான அமைப்பு சாலைகளை அமைத்து வருகிறது. இந்த ஆண்டு மார்ச் மாதம் பிஆர்ஓ மிக முக்கியமான நிம்மு படும் டார்ச்சா சாலைக்கான பணிகளை நிறைவு செய்திருக்கிறது. இதன் காரணமாக இனி இந்தியாவினுடைய மற்ற பகுதிகளில் இருந்து லடாக் தலைநகர் லே வரை செல்வதற்கான விரைவாக செல்லக்கூடிய மற்றொரு பாதை தற்போது கிடைத்திருக்கிறது. மேற்குறிப்பிட்ட சாலையை நிம்மு படும் டார்ச்சா என அழைக்கிறார்கள், அதாவது என்பிடி என அழைக்கிறார்கள். சுமார் இருநூற்று தொன்னூற்றி எட்டு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த சாலையானது ஏற்கனவே லே செல்லக்கூடிய மற்ற இரண்டு சாலைகளை விடவும் தூரம் குறைவானது என்பதோடு இது லடாக் தலைநகர் லேவிற்கு செல்லக்கூடிய மூன்றாவது சாலை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.